கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கப் போவது உறுதி என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai நம்பிக்கை தெரிவித்தார். திருச்சி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கோவை தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கோவை வடக்கு மாவட்ட தலைவர் VMC Manoharan, தெற்கு மாவட்ட தலைவர் பகவதி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் MN Kandasamy, Pachai Muthu, Hariharasudhan, Naveen, Mohammed Arif, Saravanakumar, Gayathri, Maheshkumar, Sundakkamuthur Murugesan உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் selvaperunthagai கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்தியா முழுவதும் இளம் தலைவர் ராகுல் காந்தியை மக்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் என்றும், பெருந்தலைவர் காமராஜரின் ஆட்சியை அமைப்பதற்கு காங்கிரஸ் தொண்டர்கள் சபதம் ஏற்க வேண்டும் எனவும் கூறினார்.
இந்தியா முழுவதும் தலைவர் ராகுல் காந்தியுடைய கரத்தை வளப்படுத்துவோம் என்று பொதுமக்கள் விரும்புகிறார்கள். கட்சியை சாராதவர்கள் பேசுகிறார்கள். இளைஞர்கள், தாய்மார்கள், தொழிலாளர்கள் எல்லோரும் தலைவர் ராகுல் காந்தியுடைய கரத்தை வளப்படுத்துவோம் என்று விரும்புகிறார்கள்.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் selvaperunthagai, congress கட்சியின் கட்டமைப்பு சரியாக இருப்பதனால்தான் கூட்டணி கட்சிகள் அரவணைத்து செல்கிறோம் என்றும், கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கப் போவது உறுதி எனவும் நம்பிக்கை தெரிவித்தார்.
எங்களுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்தினால் தோழமை கட்சிகள் வலிமை பெறப்போகிறது. இப்ப பாஜக வலிமை பெற்றால் தோழமை கட்சிகளுக்கு வலிமையா இருக்குமா? நாங்கள் வலிமையா இருந்தால் தான் தோழமை கட்சிகள் வலிமையா இருக்கும். ஆகவே இந்த கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது என்பது எங்களுடைய ஜீவாதார உரிமை. அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறது. நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், இணக்கமாக இருக்கிறோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. எங்களுடைய கட்சியுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும். எங்களுக்கென்று ஒரு வழித்தோன்றல்கள், காமராஜருடைய வழித்தோன்றல்கள், தலைவர் ராஜீவ்காந்தியுடைய வழித்தோன்றல்கள் தான் இன்று கட்சியில் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆசை பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி. அதற்கு நாங்கள் முன்னெடுப்பதற்கு என்ன பிரச்சனை இருக்கிறது? எங்களுடைய கட்சியுடைய வேலையை நாங்கள் பார்க்கிறோம்.